பென்ஷனுக்கு வந்து எனக்கு ஸ்டேபிளான ஒரு இன்கம் வரணும், பாதுகாப்பாக போட்டு வைக்கணும், எடுக்க முடியாமல் இருக்கணும், நான் போட்ட பணத்தை லாக்கோடு இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பணத்தை எடுத்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னா எடுத்து செலவழிச்சிருவாங்க.
ம், ம்.
ஸோ இப்போ அது மாதிரி நபர்களுக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் NPSல போட்டுக்கிட்டே இருக்கார்.
ம், ம்.
10 வருஷம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 10.5 லட்சமாக இருக்கும்.
இப்போ ஒருத்தர் வந்துட்டு 15,000 ரூபாய் Investment பண்ண ரெடியா இருக்காரு. ஆனா அதை 5000 5000 பிரிச்சு 3 டிஸ்ட்ரிபியூட்டர் போகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாரு. இந்த பிளானிங் ஆக்சுவலி கரெக்டான விஷயமா?
பட் ஆனால் ஒரே ஆள்கிட்ட போனான்னா என்ன அட்வான்டேஜ்னு சொல்லிடுறேன். அட்வான்டேஜ் வந்து
இப்போ வந்துட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்துட்டு ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஏதாவது ஆயிடுச்சு அவருக்கு அப்படின்னா என்ன ஆகும் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு சின்ன பதட்டம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அது லாங் டேர்ம்ன்றதுனால. ஸோ அந்த மாதிரி பதட்டம் இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க சார்? 2025 டாட்டா 20,000 கோடிக்கு பவர் சப்ளை செக்டாரில் Investment பண்ண போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த டைமில் இன்வெஸ்டர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணும் சார்?
24 ஹவர்ஸ் உங்களுக்கு பவர் வேணும்னா நீங்கள்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூவில் Investment பற்றி புதுசு புதுசாக நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக mutual fund distributor Chockalingam Palaniappan சாரோட ஜாயின் பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், 2025 டாட்டா 20,000 கோடிக்கு பவர் சப்ளை செக்டாரில் Investment பண்ண போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக அந்த செக்டாரில் பெரிய சேஞ்சஸ் வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த டைமில் இன்வெஸ்டர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணும் சார்?
ஜென்ரலாக ஐ மீன் ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்கை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு எதுவும் அதிகாரம் கிடையாது.
ம்.
இன் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பவர் இண்டஸ்ட்ரி, ஏன்னா பவர் இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் க்ரோயிங்காக இருக்குது ரைட் now. So அந்த செக்டார் லாஸ்ட்டு ஒரு 1 or 2 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதில் உள்ள power manufacturing companies, electricity manufacturing companies, generation companies எல்லாமே.
ம்.
ஸோ இப்போ மெயின் ரீசன் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் the demand வந்து ஒன்று லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். மக்கள் இப்போ எல்லார் வீட்லேயும் ஏசி யூஸ் பண்ணுறாங்க, எல்லோரும் ரெஃப்ரிஜரேட்டர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. அதில் எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் அதிகமாகும். ஒவ்வொரு நாடும் வளரையில் அந்த electricity consumption per capita electricity consumption வந்து இன்க்ரீஸ் ஆகும். That is the main driver. Second driver வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் ஃபார்ம்ஸ், அது சர்வர் ஃபார்ம்ஸ், அது இதுன்னு அது எல்லா இடமும் வைக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது, வேறு இடங்கள்லையும் இந்தியா பூரா வந்துக்கிட்டு இருக்குது.
யா.
ஸோ அது அவங்க அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு சர்வர் ஃபார்ம்ஸ் எல்லாம் பவர் அதிகமாக இழுக்கும். ஸோ அதுக்கும் பவர் தேவை. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா latest last 1 or 2 இயர்ஸில் கிரேஸ் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ். நம்ம டீசல் பெட்ரோல் கன்சம்ஷன் டிக்ரீஸ் ஆகுது, பட் கோலினுடைய உபயோகம் அதிகமாகுது. ஏன்னா இந்தியாவில் வந்து அதை விட்டிங்கன்னா என்ன டீசல் பெட்ரோலை விட்டுட்டோம்னா நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து கோலில் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷன் ஆகுது, ஹைடல் ஆகுது, நியூக்ளியர் ஆகுது.
பெட்ரோல். ம்.
நியூக்ளியர் வந்து ரொம்ப கம்மி தான், ஹைடலும் கம்மி தான். ஏன்னா நிறைய இப்போ டேம் கட்ட விட மாட்டேங்கிறாங்க, ecology problem, environment problem. So இப்போ அதிகமாக உற்பத்தி ஆகிறது கோல் பவர் ஜென்ரேஷன் தான். ஸோ அதனால வந்து இந்த கோல் பவர் சோலாரும் விண்டு எல்லாம் இருக்குது.
ம்.
பட் இருந்தாலும் 24 ஹவர்ஸ் உங்களுக்கு பவர் வேணும்னா நீங்கள் கோலுக்கு தான் போகணும்.
ம்.
ஸோ அதை வச்சு இந்த பவர் ஜென்ரேஷன் கம்பெனிஸ்க்கு எல்லாம் ஃப்யூச்சர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் in general.
Okay. So NPS versus SIP இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா எதோட ஃபியூச்சரில் பெஸ்ட்டாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க ஒரு இன்வெஸ்டருக்கு?
அதாவது ரெண்டு வகை. ஒன்று வந்து இப்போ என்பிஎஸ் வந்து என்னுடைய பென்ஷனுக்கு வந்து எனக்கு ஸ்டேபிளான ஒரு இன்கம் வரணும், நான் ஒரு பாதுகாப்பாக போட்டு வைக்கணும், எடுக்க முடியாமல் இருக்கணும், நான் போட்ட பணத்தை லாக்கோடு இருக்கணும், நான் திருப்பி அந்த பணத்தை எடுக்கையில் வந்து எனக்கு வந்து மாதா மாத தொகையாக கம்பல்சரியாக கிடைக்கணும். ஏன்னா இப்போ சில ரெண்டு வகை முதலீட்டாளர்கள் இருக்காங்க. ஒருத்தங்களை வந்து நீங்கள் கட்டாயப்படுத்தினா தான் பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க வந்து அவங்களாவே டிசிப்ளின்டாக இருப்பாங்க. ஸோ இப்போ கட்டாயப்படுத்தி அப்போ தான் நான் சேவ் பண்ணுவேன், அப்போ தான் நான் பணத்தை எடுக்காமல் இருப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து என்பிஎஸ் வந்து பெட்டர். ஆல்தோ Returns கொஞ்சம் லோயர்னா கூட பட் வந்து அவங்க டிசிப்ளினாக மாதா மாதம் சம்பளத்துலேருந்தே பிடிச்சிருவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன், சம்பளத்துலேருந்து பிடிச்சிருவாங்க.
ம்.
அதில் டேக்ஸ் பர்பஸ்க்காக நான் ஒரு 50,000 ரூபா வருஷம் வருஷம் கட்டுறேன், இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பணத்தை வெளியில் எடுக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்ஷனை தான் அவங்க வந்து ஃப்ரீயாக எடுத்துக்க முடியும். இன்னொரு போர்ஷனை வந்து கம்பல்சரி அனுவிட்டியாக அவங்க கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிகிட்ட கொடுத்து அதை அனுவிட்டியாக தான் அவங்க வாங்கிக்கணும். அப்படிங்கையில் அவங்களுடைய ஃப்யூச்சர் வந்து செக்யூர் ஆகுது, மாதாந்திர வருமானம் செக்யூர் ஆகுது. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, பணத்தை எடுத்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னா எடுத்து செலவழிச்சிருவாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ அது மாதிரி நபர்களுக்கு வந்து என்பிஎஸ் is better.
Okay.
இப்போ நானாக வந்து பிளான் பண்ணிக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும் ஓரளவு, I have some advisor to help me, அல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கார் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்னா mutual fund would be better. ஏன் mutual fund பெட்டர்? ஏன்னா இப்போ என்பிஎஸ் வந்து ஒன்லி இண்டெக்ஸில் மட்டும்தான் investment பண்ணுவாங்க, இண்டெக்ஸ் ஃபண்டில் மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க.
ம்.
ப்ளஸ் அதோடு மட்டுமல்லாமல் அதில் அங்கே ஃபுல்லாகவும் 100% நீங்கள் இண்டெக்ஸில் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாத்தியம் இல்லை. ஸோ பாண்ட்ஸையும் நீங்கள் அங்கே ஆட் பண்ணணும். பாண்டை ஆட் பண்ணையில் ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்குனா கூட ரிட்டர்னை குறைக்கும்.
ம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் 100% ஈக்விட்டி ஃபண்ட்ஸுக்கு போகலாம்.
ஓகே.
அது உள்ளேயும் நான் ஸ்மால் கேப் போய்க்கிறேன், மிட் கேப் போய்க்கிறேன், எனக்கு லாங் ஹொரைசான் இருக்குது, 20 வருஷம் இருக்குது, 15 வருஷம் இருக்குது, 10 வருஷம் இருக்குது அப்படின்னா ஸ்மால் கேப் மிட் கேப் ஃபண்ட்ஸ்லாம் போனீங்கன்னா அதில் Returns வந்து இன்னும் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. அது ஒரு 15% 18%லாம் சாதாரணமாக கிடச்சிருக்கு.
கடந்த காலத்தில். ஸோ அட்லீஸ்ட் இந்த ஃப்யூச்சர்லையும் அதை ஒட்டி கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 15% கிடைக்கும்னு எடுத்துக்கலாம்னு வச்சுங்க. ஒரு small cap, mid cap, multi cap aggressive ஃபண்ட்ஸில் போகல. அப்போ டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நபர் வந்து ஒரு 5000 ரூபாய் என்பிஎஸ்ல போட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு 20 வருஷம் 10 வருஷம் போடுறாரு.
ஓகே.
அவர் 6 லட்ச ரூபா போட்டிருப்பார். 10 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 10.5 லட்சமாக இருக்கும். ஒரு 4.5 லட்சம் லாபம், ஒரு 12% ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
4.5 லட்சம்.
இப்போ இதே இது mutual fund அதே 5000 ரூபாயை ஒரு high risk small cap, mid cap, multi cap ஃபண்ட்ஸில் போடுறாரு அப்படின்னா அதே 6 லட்ச ரூபா வந்து anywhere between 12 to 14 லேக்ஸாக இருக்கும். ஸோ லாபம் அதிகமாக வேணும், நான் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக எடுக்க தயார் அப்படின்னா mutual fund would be a better choice. At the same time டிசிப்ளின்டாக இருக்கணும். அந்த பணத்தை எடுத்து அவங்க வந்து சேஃபாக அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு உபயோகப்படுத்திக்கணும்.
ஓகே. இப்போ ஒருத்தர் வந்துட்டு 15,000 ரூபாய் Investment பண்ண ரெடியாக இருக்காரு. ஆனால் அதை 5,000 5,000 பிரித்து 3 டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாரு. இந்த பிளானிங் ஆக்சுவலி கரெக்டான விஷயமா?
ஸோ லைக் ஒரு distributor, advisor, whichever way you take அப்படிங்கிறவங்க வந்து மோர் பர்சனல். அந்த ஒரு பெரிய லெவலில் ஒரு ஃபண்டு வச்சுருக்காங்கன்னு வைங்க, கையில் 50 கோடி 100 கோடியெலாம் இருக்கிறவங்க, அவங்க ஒரு 2 டிஸ்ட்ரிபியூட்டர் 3 டிஸ்ட்ரிபியூட்டரை எம்ப்ளாய் பண்ணுவாங்க.
ஓகே.
Because இப்போ ஒரு ஆளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அவருக்கே உசுறு போச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, இன்னொருத்தர்கிட்ட போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினப்பு தோணும்.
<laughs> ம்.
பணம் அதிகமாக இல்லை, ஸோ அந்த இஷ்யூலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, 2 பேரும் 3 பேரும் எம்ப்ளாய் பண்ணுவாங்க.
<laughs> ம்.
நான் கொஞ்சம் ரிஸ்க்கை குறைச்சிக்கிறேன், ஏன்னா ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒரு 30 30 கோடியாக 3 பேர்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு யோசிச்சுக்குவாங்க.
ம்.
நத்திங் ராங்குன்னுட்டு அது ஒரு கமோடிட்டி மாதிரி போயிடும்.
ம்.
இப்போ வந்து ஒரு தனிநபர் ஜஸ்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு, அல்லது அவருக்கு வந்து ஒரு 1-on-1 ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படிங்கையில் வந்து ஒரு நபர்கிட்ட போகிறது, ஒரு நபரை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு, அது எந்த டிஸ்ட்ரிபியூட்டரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கோங்க.
ம்.
ஒரு 4 பேர்கிட்ட பேசுங்க, 6 பேர்கிட்ட ரெஃபரல் கேளுங்க, எல்லாம் பண்ணுங்க.
ம்.
பட் ஆனால் ஒரே ஆள்கிட்ட போனான்னா என்ன அட்வான்டேஜ்னு சொல்லிடுறேன். அட்வான்டேஜ் வந்து அந்த இன்வெஸ்டர்னுடைய நேச்சர் வந்து அவருடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி, அவர் ரொம்ப பயப்படுறவரா, எந்த சமயத்தில் பயப்படுவார், அவரை எந்த சமயத்தில் நம்ம ஊக்குவிக்கணும், இதெல்லாம் ஒரு 1-on-1 relationship இருக்கையில் அவங்களுக்கு ஒரு நல்லா தெரியும். இப்போ ஒருத்தர் நீங்கள் ஒரு 5000 ரூபா போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5000 ரூபாய் போட்டுட்டு அவங்களுக்கு இப்போ அந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்டென்ஷன் இருக்காது.
ம்.
அதே இது நீங்கள் ஒரு 15,000 ரூபாய் ஒரே நபர்கிட்ட போடையில் உங்களுக்கு அட்டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம்.
உங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக அவர் ஆராய்வார் ஒரு அட்வைசர் ரிலேஷன்ஷிப்பில், அட்வைசரி ரிலேஷன்ஷிப்பில். ஸோ அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட போகிறது வந்து ஜென்ரலி வந்து பெட்டர் ஃபார் the investor.
ம்.
ஏன்னா அவருடைய நேச்சரை அவரால் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்.
ம். ம்.
ஸோ அதே இது பணங்கள் ரொம்ப கூட இல்லை, நான் மல்டிபிள் லேக்ஸ்ல எல்லாம் நான் Investment பண்ண போகிறேன், க்ரோர்ஸ்ல எல்லாம் Investment பண்ண போகிறேன் அப்படிங்கையில் அவங்க ஒரு 2 பேரை சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பெட்டர்.
ஓகே.
ஒரு ஆள் விட்டு போனாலும் இன்னொரு ஆள், அல்லது ஃபார் what ever reason ஒரு ஆள் எனக்கு பிடிக்கல, நான் உடனே இன்னொரு ஆள் மாற்றுறதுக்கு எனக்கு ஆல்டர்னேட்டிவ் வேணும், அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ம். ம்.
But சின்ன லெவலில் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோட போனால் அந்த ரிலேஷன்ஷிப்பு ஸ்மூத்தாக இருக்கும், ஒரு 2 பேருக்கும் ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கும் இன் ஜென்ரல்.
okay. யா. ஓகே. நீங்க விளையாட்டா சொன்னாலும் நெறைய பேர் மனசுல அந்த சந்தேகம் இருக்கு. பட் அந்த கேள்வி நான் கேட்டுடுறேன். இப்போ வந்துட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்துட்டு ஏதாவது ஒரு சிச்சுவேஷன்ல ஏதாவது ஆயிடுச்சு அவருக்கு அப்படின்னா, என்ன ஆகும் நம்ம பணம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு சின்ன பதட்டம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அது லாங் டெர்ம்ன்றதுனால. ஸோ அந்த மாதிரி பதட்டம் இருக்கவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் குடுப்பீங்க?
இல்லை, இப்போ சமீபத்தில் ஒருத்தங்க வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்தாங்க.
ஆ.
அவங்களுக்கு வந்து ஒரு 65 வயசு இருக்கும்.
ஆ.
பேர் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்க.
ஓகே.
அவங்க 65 60 வயசு அது மாதிரி வந்தாங்க. வந்து இங்கே வந்து நம்ம எங்கேயோ பார்த்தேன் சார், உங்களை வீடியோவில் பார்த்தேன், இது பார்த்தேன் அப்படின்ட்டு வந்துட்டு இங்கே கேட்டாங்க. கேட்டு எங்கள் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணிவிட்டு இப்போ அவங்க அட்டன் பண்ணிட்டு வேறு எங்கேயோ போட்டிருந்தாங்க.
ம்.
ஒரு 2-3 இடத்துல ஒரு இடத்துல ஒரு நபர்கிட்ட கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நான் சொன்னப்போ, நான் இப்போ நீங்கள் இங்கே சேஞ்ச் பண்ண கொண்டு வந்திருக்கீங்க, எங்களை ரிவ்யூ பண்ண சொல்கிறீங்க, நீங்கள் இன்னொருத்தர் ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கீங்க. இல்லை இல்லை சார், நீ அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க, he is no more,
ஓ.
அவர் வந்து இப்போ இல்லை, அவர் இந்த உலகத்தில் இல்லை, அவர் விட்டு போயிட்டார். ஸோ அதனால தான் இப்போ நாங்கள் உங்களை தேடி வந்திருக்கோம், யார்கிட்ட போகிறோன்னு தெரியல, இங்கே உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இமீடியட்டாக அவங்க இப்போ ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்க கொண்டு வந்த ஸ்டேட்மெண்ட்ஸையும் வச்சு பார்த்து அதில் எதுவும் மாடிஃபிகேஷன் தேவையா, இல்லை அதை அப்படியே அவங்க கன்டினியூ பண்ணலாமா, SIP அது எல்லாமே உடனே ரிவ்யூ பண்ணி உடனே வந்து அவங்களுக்கு கொடுத்து அப்புறம் புது investment இந்த NFO போயிட்டுருக்கோம்.
ம்.
போன தடவை ஒரு வீடியோ போட்டோம் NFO பற்றிலாம், இந்த ஃப்ராங்க்லின் NFO அதெல்லாம்.
ம். ஓகே. யா.
ஸோ அதுல எல்லாம் NFO நாங்கள் முதலீடு பண்ணுறோம்னு சொல்லிட்டு முதலீடும் பண்ணிவிட்டு இந்த ரிவ்யூவும் கேட்டுட்டு அவங்க வச்சுருந்தாங்க ஒரு டீசென்ட் அமௌண்ட் ஒரு 30-40 லட்ச ரூபா வச்சுருந்தாங்க.
ம். ம்.
ஸோ எல்லாம் பண்ணிட்டு போனாங்க. ஸோ அது மாதிரி வந்து ஜென்ரலாக நீங்கள் ஒரு இன்கேஸ் அவர் இல்லைன்னா கூட நீங்கள் ஒன்று இன்னொரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு தாராளமாக அதை சர்வீஸ் பண்ணி தர சொல்லலாம்.
ம்.
Number 1.
okay.
Number 2 வந்து கேம்ஸு கேஃபின்டெக்குன்னு ஆஃபீஸஸ் இருக்குது எல்லா இடத்துலையும், அவங்ககிட்ட கூட்டிகிட்டு போய் நீங்கள் பண்ணலாம். அல்லது ஃபண்ட் ஹவுஸ் ஆஃபீஸஸே பல இடங்கள்ல இருக்குது. அந்த ICICI mutual fund, SBI mutual fund அப்படின்னா அந்த mutual fund நிறுவனங்கள் ஆஃபீஸஸே இருக்குது. அங்கே போய் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னாலும் ஒரு பணத்தை நான் வெளியில் எடுக்கணும், இல்லை ஸ்டாப் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும், அது உதவி பண்ணுவாங்க.
ஓகே.
பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இன்னொரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு அதை ரிவ்யூ பண்ணி மாற்றிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம்.
ம். ஓகே. ரொம்ப ஈஸி ஆப்ஷன் தான்.
ஈஸி, தேவையில்லை தேவையில்லை.
பதட்டப்பட தேவையில்ல. ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட நான் மெயின்டைன் பண்ணுறேன். 15,000 வந்துட்டு நான் நெக்ஸ்ட் 20 இயர்ஸ்க்கு சேவ் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட ரிட்டர்ன் எந்த மாதிரி இருக்கும் சார்?
ஜென்ரலாக வந்து ஒரு ஆவரேஜாக வந்து நான் ஒரு 12 to 15% கிடைக்கும்னு எடுத்துக்கிறேன்.
ம் ம்.
டிபெண்டிங் ஆன் the customer, நம்ம சூஸ் பண்ணுற ஃபண்டை பொறுத்து, அக்ரஸிவ் ஃபண்டு வர்சஸ் கொஞ்சம் ஒன்றும் ஹைப்ரிட் ஃபண்டு, அது மாதிரிலாம் டிபெண்டிங் ஆன் the customer ஒரு 12 to 15% next 20 இயர்ஸில் இந்தியன் மார்க்கெட்டு தர வாய்ப்பு இருக்கிறது, நிறையவே வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம்னா எனிவேர் பெட்வீன் ஒரு 1.3 to 1.85 crores அவங்க ரீச் பண்ணலாம்.
ம்.
Every month 15,000 for next 20 years அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா.
ம். சூப்பர். இப்போ ரயில்வே இண்டஸ்ட்ரி வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே லாபம் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி டைமில் ஒரு செக்டார் நல்லா லாபம் கொடுக்குது அப்படின்னா லம்சம் investment பண்ணுறது பெட்டர் ஆப்ஷனா இல்லை சிறுக சிறுக பண்ணுறது பெட்டர் ஆப்ஷனா?
நான் ரயில்வே செக்டார்னு எடுத்துக்கல, இன் ஜென்ரல் எடுத்துக்கிறேன்.
<laughs> யா.
இன் ஜென்ரல் வந்து எப்போவுமே கொஞ்சம் சில ரொம்ப ஹீட்டான ஓவர் ஹீட்டான செக்டாரில் எல்லாரும் பார்த்துட்டாங்க, எல்லாரும் முதலீடு செஞ்சுட்டாங்க, அது ஏறி போச்சு அப்படிங்கிற செக்டாரில் போய் investment பண்ணுறது வந்து அவ்வளோ உசிதமாக இருக்காது.
ம். ம்.
Subsequent returns maybe lower. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ டிஃபென்ஸு இப்போ தான் அது ஒரு செக்டாராக உருவாகிக்கிட்டு இருக்குது.
ம்.
சின்ன ஒரு 20-30 கம்பெனிஸ் தான் இருக்காங்க.
ஸோ இப்போ அந்த டிஃபென்ஸ் செக்டார் வந்து இப்போ ரொம்ப ஹை வேல்யூவேஷனில் இருக்குது. ஏற்கனவே போட்டவங்களுக்குலாம் 100%, 150% ரிட்டர்ன் கொடுத்துருச்சு. இப்போ போய் நான் அதில் போடுறேன் அப்படின்னா it is not advisable.
Okay.
அதே மாதிரி ரயில்வேக்கு நான் பிஇ பார்க்கல, பட் ஜென்ரல் ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சுன்னா அதில் போய் போடாதீங்க. எந்த செக்டார் வந்து ரொம்ப அண்டர் வேல்யூடாக இருக்கோ, உதாரணத்துக்கு இப்போ பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டார் கொஞ்சம் அண்டர் வேல்யூடாக இருக்குது.
ம்.
ஃபார்மா செக்டார் கொஞ்சம் கோவிடுக்கு அப்புறம் கொஞ்சம் மூவ் ஆச்சு, அது நல்லா மூவ் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2-3 இயர்ஸாக சைலண்டாக.
ஓகே.
ஸோ இது மாதிரி கொஞ்சம் அண்டர் வேல்யூடு செக்டாரில் போடையில் நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸில், Next 5 இயர்ஸில் நல்ல பணம் பார்க்கலாம்.
ம். Okay. Okay. So nice.
Anywhere between 1.3 to 1.85 crores தாராளமாக கிடைக்கும், கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது நல்லாவே.
Crores எடுத்துடலாம்.